அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ராகு கேது தோஷத்தை பத்தி ஒவ்வொரு வருஷமும் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இந்த வருஷமும் வீடியோ போட்டேன். அடுத்ததாக செவ்வாய் தோஷம் பத்தியும் ஒவ்வொரு வருஷமும் வீடியோ போட்டேன். அவேர்னஸா விழிப்புணர்வாக பாருங்க அப்படின்னு. இந்த வீடியோவிலும் செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசுறேன். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது முதல்ல புரிஞ்சு செயல் விளைவு அப்படிங்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஒரு லக்னத்தில் இருந்து எண்ணி வர இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு மேஷ லக்னம் எடுத்துக்காட்டுக்கு தான் போடுறேன். உடனே வந்து மேஷ லக்னத்துக்கு நான் போடுறேன். இப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு இப்ப நாலுல செவ்வாய் இருக்கு, ஏழுல செவ்வாய் இந்த ஏழாம் இடம், எட்டுல செவ்வாய் பாத்தீங்கன்னா அடுத்தது நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய், நாலு அதே மாதிரி ரெண்டுல செவ்வாய், ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய். இதான் கணக்கு. இது இருந்தா இதை உடனே இது இந்த இடத்துல இருந்தாலே இந்த மேஷ லக்னம் தோஷமாகுமான்னா அதுல நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. இந்த செவ்வாய் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் செவ்வாய் மேஷத்துல இருந்தால் தோஷம் இல்லை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கடகத்துல இருந்தாலும் தோஷம் இல்லை, விருச்சிகத்துல இருந்தாலும் தோஷம் இல்லை, மகரத்தில் இருந்தாலும் தோஷம் இல்லை. அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு இந்த நாலு இடத்துல இருந்தாலே தோஷம் இயல்பாகவே வராது செவ்வாய்க்கு. சரி, இதுக்கப்புறமா இந்த செவ்வாவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் சரி, சூரியன், புதன், செவ்வாய், ராகு, எந்த கிரகம், சனி, குரு, யாரு சேர்ந்தாலும் ஒரு கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு செவ்வாவோட ஒரு கிரக சேர்க்கை நடந்தாலே இந்த ரெண்டு ரெண்டு நாலு ஏழு எட்டு பண்டுல இப்போ செவ்வாய் ரிஷபத்தில் இருக்காரு, இந்த இடத்துல வந்து சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ரிஷபராசிக்காரங்க சந்திரன் இருக்கு, மேஷ லக்னம் ரெண்டுல சந்திரன் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், ஏழாம் இடத்துல இருக்கலாம். எங்க உங்க லக்னத்துக்கு எந்த இடத்துல ரெண்டு நாலு ஏழு எட்டு பண்ணல இங்க வந்து செவ்வாய் உங்க ஜாதகத்துல இருக்குதான்னு பாருங்க. அங்க வந்து ஒரு மணமகன் மகள் ஜாதகத்தை நீங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. காதல்களும் மெயினா அதுல பாதிக்கப்படுறீங்க. இந்த செவ்வாவோட சந்திரனோ குருவோ சனியோ சூரியனோ புதனோ எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த செவ்வாய் தனித்த செவ்வாயாக இருந்து பலனை கொடுக்க முடியாது. கூட்டு சேர்க்கையா தான் பலன் கொடுக்க முடியும். பால் காபி பொடி ரெண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? பாலை பிரிக்க முடியுமா? காபி பொடியை பிரிக்க முடியுமா? அப்ப கூட்டு சேர்க்கைங்கிறப்போ கொஞ்சம் மாறும். ஏன்னா பால் உள்ளடக்கமாக மாறிடும், தனித்துவமாக மாறாது. அந்த மாதிரி தான். அடுத்ததாக முக்கியமா பார்க்கிறது பார்வை அப்படிங்கிற விஷயம். குரு, சனி, சந்திரன், அடுத்தது மற்ற கிரகங்கள் பார்வைன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் தனித்து உட்கார்ந்துட்டாரு. இப்ப நான் சொல்ற அமைப்புக்குள்ளே வரல, ஆட்சி நீசம் இந்த இடத்துக்குள்ளேயே வரல. இப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல உட்கார்ந்துகிட்டாரு. சரிங்களா? மிதுனத்துல உட்கார்ந்து ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு ஜாதகத்துக்குள்ள என்ன இந்த செவ்வாய சனி தன்னுடைய மூணு ஏழு பத்து இந்த பார்வைகள்ல பார்க்கும் போதோ அப்படின்னா சனி கன்னியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க, செவ்வாயை பார்க்கிறார், தோஷம் இல்லை. தனுசுல நின்னு செவ்வாயை பார்க்கிறார், தோஷம் இல்லை. மேசத்துல நின்னு இங்க செவ்வாயை பார்க்கிறார், தோஷம் இல்லை. இப்போ ஏன்னா மூணு ஏழு பத்து பார்வை, சரிங்களா? மூணு ஏழு பத்து பார்வை. அடுத்தது குரு ஐந்து ஏழு ஒன்பது. அப்ப குருவோட பார்வை அப்படிங்கிற எடுக்கும்போது பாத்தீங்கன்னா துலாத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் மிதுனத்துல இருக்கார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஒன்பதாவது பார்வையாக செவ்வாயை பார்ப்பார், தோஷம் இல்லை. தனுசுல குரு இருக்கார், செவ்வாயை பார்க்கிறார், தோஷம் இல்லை, ஏழாவது பார்வையாக. அடுத்தது கும்பத்துல இருந்து குரு இருக்கார், மிதுனத்தை பார்க்கிறார், தோஷம் இல்லை. எடுத்துக்காட்டு தான் சொல்றேன். அவர் கண்ணில் இருந்தா கூட நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி மூணு ஏழு பத்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளை கணக்கு வச்சுங்க. அப்ப சனி நிக்கிற இடத்துல இருந்து மூணாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துலயோ செவ்வாய் வர்றாரான்னு பார்க்கணும். வரல வந்துட்டாரு அப்படின்னா பார்வை வந்துருச்சு. குரு நிக்கிற இடத்துல இருந்து பார்வை வருதா பார்க்கணும். குட், வந்துருச்சு அப்படின்னா அப்ப இவ்வளவு விஷயம் இருக்குதுங்களே. கூட்டுச்சேர்க்கையிலையும் மேக்சிமம் கூட்டுச்சேர்க்கையெல்லாம் வரும். தனித்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். அப்ப அதனாலதான் இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா ரெண்டு விஷயங்களாக ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒரு மாதிரி பேசுறாங்க. சுத்த செவ்வாய் ஜாதகம் அப்படின்னா இந்த ஆட்சி உச்சம் நீசம் புரியுதுங்களா இல்லையா, இதெல்லாம் வாங்காம ஆட்சி உச்சம்னா இப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்திலையும் விருச்சிகத்திலும் சொந்த வீட்டுல இருக்கும்போது ஆட்சி, அங்க வந்து அங்க வந்து அவருக்கு தோஷம் இல்லை. அதே மகரத்துல உச்சம் நீ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மகரத்துல செவ்வாய் உச்சங்கிறதுனால அங்கேயும் தோஷம் இல்லை. கடகத்துல செவ்வாய் இங்க டெபிலேட்டட் மார்ஸ், அதாவது நீசம் அடைந்தது அப்படிங்கிறப்போ இப்ப இங்கேயும் வந்து தோஷம் இல்லை. இங்க கூட்டுச்சேர்க்கைகள் வரும்போதும் தோஷம் இல்லை, பார்வை வரும்பொழுதும் தோஷம் இல்லை. சரிங்களா? அப்ப தனித்து செவ்வாயாக இருக்கார். தனித்து செவ்வாயாக வரும்பொழுதும் அப்பவும் ஒரு விதி இருக்குது. என்ன அப்படின்னா இதுவும் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அதாவது அந்த ஜாதகர் சித்திரை மிருகசிரிஷம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாக இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் திசா ஆரம்பிச்சுதான் அடுத்தடுத்த திசாக்கள் போகும். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் தோஷம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? சரி, அடுத்ததாக எந்த ஒரு ஜாதகர் குரு திசாவை கடந்து வந்திருக்கார், குரு சனி இந்த திசாவை கடந்துட்டு வந்துட்டாரு, இல்ல இப்பதான் கடந்துகிட்டு இருக்காரு, சரிங்களா? அப்படின்னா அது யார சேரும்னு எடுத்துக்கலாம். கல்யாண வய கல்யாண வயசுல உங்களுக்கு சனி திசா போயிட்டு இருக்குது, குரு திசா போயிட்டு இருக்குன்னா செவ்வாய் தோஷம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா இல்லையா? குரு ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி குரு திசா முடிஞ்சு சனி திசா போயிட்டு இருக்குது, புரியுதுங்களா இல்லையா? சரி, குரு திசா வந்து ஜாதகருக்கு இப்ப கல்யாணம் எடுத்த டைம்ல தான் ஆரம்பிக்குது அப்படின்னு அந்த செவ்வாயால் இந்த இந்த குரு திசா நடக்கும்போது அந்த செவ்வாயால் தோஷம் வராது. அப்ப திசாவிலையும் நிறைய சேஞ்சஸ் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? அப்போ விதிவிலக்குகள் இன்னும் நிறைய இருக்குது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு பக்கத்துக்கு சொல்லலாம். ஆனாலும் உங்களுக்கு புரியற மாதிரி சொல்றதுக்காக திசா, நட்சத்திரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பார்வை, இந்த மாதிரி பேசிக்காக ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்லி தர்றேன். ஒதுக்கு நாலுல செவ்வாய் இருக்கு, அப்படி வரக்கூடிய பையன் ஜாதகத்துக்குள்ள பத்துல செவ்வாய். இப்போ அந்த நாலுல செவ்வாய் ஜாதகம், அவர் நாலுல செவ்வாய் ஆட்சியாக இருக்கார், இல்ல நீசமா இருக்கார். பையன் ஜாதகம் பத்துல செவ்வாய் இருக்கு, இப்படி எடுத்துக்கலாமா? தாராளமா எடுக்கலாம். நாலுக்கு நாலே தான் மேட்ச் பண்ணணும் அப்படின்னு இல்லை, புரிஞ்சுக்கங்க. எட்டுல செவ்வாய் இருக்குது, அதாவது ஆஹ் சில விஷயங்க கொஞ்சம் கூடுதல் பலத்துக்காக சில விஷயங்களை பேசலாம். இப்ப எட்டுல செவ்வாய் இருக்குது, குருவோட இருக்காரு, சரி வரக்கூடிய ஜாதகத்துக்குள்ளேயும் ஒரு எட்டுக்கு எட்டாம் நம்பர் கிடைச்சா பரவாயில்லன்னு தான் பேச முடியும் இல்லையா? பண்ணியே ஆகணுங்கிறது இல்லை, இந்த குட் பெட்டருக்குள்ளதான் பேச முடியும், புரியுதுங்களா இல்லையா? எட்டுல வந்து இப்போ ராகுவும் செவ்வாயும் உட்கார்ந்துக்கிட்டாங்க. வரக்கூடிய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒன்பதுல செவ்வாய் இருக்கிற ஜாதகம் வருது, எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா நான் சொல்ற இந்த அமைப்புகள் இந்த செவ்வாய் ராகு கூடவே சேர்த்துருச்சுங்கிறனால தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா ஒருவேளை செவ்வாய் ஜாதகமே எட்டுல செவ்வாய் ஜாதகம் கிடைக்குது, பன்னெண்டுல செவ்வாய் ஜாதகம் கிடைக்குதுன்னா பரவாயில்ல, இதுக்கு ஏதாவது வந்து இங்க பரவாயில்லன்னு பேசிக்கலாம், ஒன்னும் மோசமாக இல்ல. அப்போ இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள விதி விலக்குகளை கணக்கு பார்க்கும் பொழுது அப்ப நீங்க எல்லா இடத்தையும் மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த செவ்வாய்க்குன்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு, அதை வந்து ஜோதிடம் பார்க்கும் போதுதான் எடுக்க முடியும். ஏன் எட்டுல செவ்வாய் இருந்து சில ஜாதகங்கள் நானும் சேர்த்தி வைக்காம இருக்கிறேன், அதை இங்க சொல்ல முடியாது, புரியுதுங்களா இல்லையா? அந்த மாதிரி சில விஷயங்கள் இதுக்கு விதிவிலக்கு இருக்குது. எட்டுல செவ்வாய் கூட்டு சேர்க்கையாக இருந்தாலும் ஏன்னா சார கணக்கு இருக்குது, இதெல்லாம் பார்த்துதான் ஒரு முடிவுக்கு வரணும். ஆனா பொதுவாக தெரிஞ்சு வச்சுக்கணும், ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுன்னு மொத்தமா இருந்தாலே தோஷங்கிற ஒரு போக்கு போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? அப்படி கிடையாது. ஒரு செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற ஒரு முத்திரை போட்டு வச்சுக்க வேண்டாம். இங்க வந்து ஒரு ஜாதகர் எனக்கு இடையில வந்தார், கடக லக்னம், கடக லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய். அவர் கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருமணத்துக்கு முயற்சி செய்யறார். இது வரைக்கும் அவருக்கு பெண்ணே தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா கடக லக்னத்துக்கு ஏழுல செவ்வாய் உச்சமாய் போச்சு. உச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய தோஷங்களை அது இழந்தாச்சு, அவ்வளவுதான். தோஷம் அதாவது அது கொடுக்க வேண்டிய, ஏன்னா அது செயல்பாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏழுல செவ்வாங்கிறது யாரு?
மனைவின்னு அர்த்தம். அதாவது வாழ்க்கை துணைன்னு எடுத்துக்கங்க. புரியுதுங்களா இல்லையா? அந்த செயல்பாடு ரொம்ப உச்ச பலத்தில் இருக்கும்போது அது தோஷத்தை தராது. எடுத்துக்காட்டு, ஸ்ரீராமர் ஜாதகத்துக்குள்ள இதே கடக லக்னம், ஏழுல செவ்வாய் உச்சம், அவங்க ரெண்டு பேரும் என்ன பிரச்சனையானாங்க? அதாவது வந்து அதே மாதிரி கடவுள் அவர் சந்திக்க மாதிரி பிரச்சனை எல்லாரும் ஆவாங்களா? வனவாசம் மேற்கொள்ள அப்படி எல்லாம் இல்லையே. அவங்க ரெண்டு பேரும் அன்பு எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். புரியுதுங்களா இல்லையா? ஸ்ரீராமருக்கு வந்து தனியா ஸ்ரீராமரா இருக்கும்போது அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு மதிப்பு மரியாதை இல்லை. எப்போ வந்து சீத்தையை மனம் முடித்து ஜானகிராமனாக மாறினாரோ, சீதாராமனாக மாறினாரோ, அப்பதான் பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து பெயர் புகழ் கௌரவம் எல்லாம் வந்தது. புரியுதுங்களா இல்லையா? அப்போ புரிஞ்சுக்கணும். அதாவது மகாலட்சுமி இருக்கும்போதுதான் பெருமாளுக்கும் பலம். புரியுதுங்களா? மகாலட்சுமி இல்லாத இடத்துல பெருமாள் இருக்க முடியாதுன்னு வைகுண்டத்துல ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிறதாகவும் சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா ஒன்னா ரெண்டு பேர் இருந்தாதான் துவாரபாலகர்ல உள்ள விடுவாங்களாமா. ஒருத்தர் மட்டும் தனியா இருக்கிறதுக்கு விடவே மாட்டாங்களாமா. அப்ப பாற்கடல்ல இருக்கிற அது ஒரு தனி சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஏழுல செவ்வாய் இருக்குது, நாலுல செவ்வாய் இருக்குது, ஆட்சி பெற்று இருக்குது, கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. வரக்கூடியவங்க ரொம்ப போல்டா இருப்பாங்க. அவர் மூலியமா தான் இவர் ஆதாயங்களை அடைவார், அவருக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், அவர் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்படித்தான் போகும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அந்த ஏழுல செவ்வாய் இருந்தா அது ஜாதகனுடைய ஜாதகருக்கு வந்து ஆயுளுக்கு பிரச்சனை ஆயிடும் அப்படி இப்படின்னு அவதூறுகளாகவும் தோஷ பாவங்களை வேற மாதிரி கொச்சையா பேசுறது அபத்தமாக போயிடும். அதனால செவ்வாய் தோஷங்கிறது ஒரு மாயையாக இருக்குது, இதை சீரமைக்கணும். ஆனா ராகுகேது தோஷங்கிறது இல்லை. ஆனா செவ்வாங்கிறது ஒரு ஒரு மினிமல் பாயிண்ட்ல இருக்கு. ஆனா அது மேக்சிமம் பாயிண்ட்டுக்குள்ள நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதுதான் தவறா இருக்குது. இதனால பாதிக்கப்படுறது மணமக்களும் பாத்தீங்கன்னா ஆஹ் வரன் எடுத்துட்டு பண்றாங்க அவங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மணமகள் ஜாதகத்தை பாக்குறவங்க, காதலர்கள், இவங்க தான் ரொம்ப பிரச்சனை. கல்யாணமானதுக்கு அப்புறமா குழப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனையே இங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நானும் பல வீடியோக்களை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் இந்த தோஷம் விஷயங்கள் எல்லாம் யாருக்கும் விட்டப்பாடு தெரியல. திரும்ப திரும்ப பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். ஆனாலும் நானும் விடாமுயற்சியாக ஒவ்வொரு வருடமும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். ஒவ்வொரு வருடமும் புது புது அன்பர்கள் இதை கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. நானும் ஒவ்வொரு வருடம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். இந்த வருடமும் இதை சொல்றேன், கேட்டுக்குங்க. விழிப்புணர்வாக இருந்துக்குங்க. உங்களுடைய உங்க வீட்டுல உங்களுடைய சொந்தத்துல இந்த மாதிரி இருந்தாங்கன்னா இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை காட்டுங்க. உங்களுக்கு அப்பதான் புரியும் உங்களுக்கு. நன்றி. நம சிவாயம். கமெண்ட்ஸ் பண்ணுங்க.